நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஸ்பாட்டு சொல்ல மாட்டேன் நண்பா. நல்ல தண்ணியில் வந்து யாருக்குனே சொல்லியிருப்பேன். நம்ம மீன் பிடிச்சிட்டு இருப்போம், இது குத்தகைக்கு அது இதுன்றுவாங்க. ஒரு இடமா கேட்டு வந்திருக்கோம். இந்த ஊர்க்காரங்க ஒரு நண்பர்கிட்ட கேட்டு தான் அந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்திருக்கோம், சரிங்களா? அதனால தான் இடம் சொல்லாத காரணம். நிறைய வீடியோவில் விளக்கம் சொல்லிட்டேன். கடல் வந்து எல்லாத்துக்கும் பொது. நான் இங்கே பிடிக்கக்கூடாது அங்கே பிடிக்கக்கூடாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இது வந்து குத்தகைக்கு அது இதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் அந்த இதை இடம் மென்ஷன் பண்ணாமல் இருக்கேன். ஏன்னா கடல் வந்து எல்லாத்துக்குமே பொது. நீ யாருனாலும் போய் தூண்டி போடலாம். அதை வந்து குத்தகைக்கெலாம் கொடுக்க முடியாது யாராலையும். அதனால் அது வந்து இடங்கள் கரெக்டாக சொல்லிடுவேன், யாருனாலும் போய் பிடிக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து நீங்கள் நான் என்ன பார்த்துட்டு இங்கே வந்து நிற்பீங்க, இது குத்தகைக்குன்பாங்க யாராவது. அதனால தான் இடம் சொல்லலை, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அண்ணன் கூட தான் இன்றைக்கி ஃபிஷிங் வந்திருக்கோம். அண்ணன் ராடை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் ஏதாவது பிடிக்காங்களா, நம்ம ஏதாவது பிடிக்குமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தூண்டி போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாருங்கள், இன்றைக்கி யூஸ் பண்ணுற தவளை பாருங்கள். இதை ரிட்டையர்ட் ஆகிட்டு இதை ரிப்பேர் பார்த்து கொண்டு வந்திருக்கு. பிஞ்சிட்டு அங்கங்கே பிஞ்சிடுச்சு. பிராவோ, இதுதான் நம்மளை கை கொடுத்துட்ருக்கு. இதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. மொதல் காஸ்டிங் போட்டுகிட்டே இருக்கும், ஒன்றும் தெரில, பார்ப்போம். திடீர்னு தான் எடுக்கும். ரைட், நான் வீடியோ கட் பண்ணேன். மொதல் மீன் பாருங்க, வேற ஆள் தான். பொறுமை சாமி, நல்ல சைஸ் தான் சரிங்களா? இதை ரிலீஸ் பண்ணிடுவோம். இந்த மீனுக்கு பல்லு பயங்கரமாக இருக்குங்கப்பா. பாருங்க, பல்லு மோசமாக இருக்குது. என்ன நோஸ் பிளேயர் தான் எடுக்கணும்பா, இதை எடுக்க முடியல, கையில் வச்சுருக்கோம். இப்படி நோஸ் பிளேயர் இருந்தால் நல்லது. எடுத்துகிட்டு பார்த்தீங்களா? நோஸ் பிளேயர் இல்லைன்னா சிரமம் போட்டிருப்போம்ல. மொதல் கையில் கடிக்கி பல்ல பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு பயங்கரமாக இருக்கும். நான் பிடிச்ச மாதிரி பிடிச்சிங்கன்னா கைக்குள்ளே முள் ஏற தான் செய்யும் பல்லு. இல்லை பையில் போட்டுருவோம். மொதல் போனி. அடுத்து எதாவது அடிக்க அப்படிங்கிற பார்ப்போம்.
அந்த போயிட்டா மீன் மிஸ் ஆயிட்டு. ஏல, இன்னும் ரெண்டாவது மீன் போயிட்டு, ரெண்டு மீன் மிஸ் ஆயிட்டு. ரெண்டாவது மீன். அது ஊக்கு எப்படி விழுந்துச்சு பாருங்க, ஃபுல்லாக உள்ளே இருந்துச்சு. இது எப்படி இருக்கு பாருங்க ஊக்கு. நம்ம ஊக்க பண்ணால் மட்டும்தான் மீன் வெளியே வரும். அதுதான் இதில் உள்ள பிரச்சனை. நம்ம பாட்டு இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா மீன் தட்டி போயிடும். எடுத்துருவோம். நான் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுக்கணும். பயங்கரமாக துள்ளுவோம். பார்த்தீங்களா? பொறுமை சாமி, பொறுமை, போயிடாத. பயங்கரமாக துள்ளுவான் சொன்னேன்ல. பையன் நாஸ்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு மீன் அடிச்சோன்னே தவளையோட நிலைமை பாருங்க. இதை சரி பார்த்துக்கணும். இப்படியே நீங்கள் முள்ளை போட்டீங்க அப்படின்னா அந்த முள் போய் தாமரை இலையில, அந்த அல்லி இலையில தாமரை இலையில மாட்டிக்கும். திருப்பி வர்றது சிரமம் போடும். அதனால் இதை சரி பண்ணி போடுங்க, சரிங்களா? நண்பா உண்மையில சரியான சைஸ் நண்பா. எவ்வளோ பெரிய பீஸ் பாருங்க, 1 கிலோ கூட இருக்கும். இதை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்க, நம்ம கையோட எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. சரியான சைஸ், எதிர்பார்க்கவே இல்லை. எப்படிடா நீ இல்லாமல் உள்ளே இருக்கே.
முழுசா அதால எடுத்துருக்காங்க பாருங்க. கரெக்டாக ஹேண்டில் பண்ணி எடுக்கணும். ஒவ்வொரு நண்பர்கள் சொல்கிறாங்க 7 அடி ராடு வாங்கினா தான் மீன் பிடிக்க முடியும், 6 அடி ராடு வேணும், விராலுக்கு தனியாக செட்டப் இருக்குது அப்படிங்காங்க. உங்கள் கையில் வந்து அந்த ராடு வாங்க காசு இருந்தால் வாங்குங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு உங்களால் விரால் பிடிக்க முடியும் நண்பா. இதுதான் நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே ஒவ்வொரு தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதில் முக்கியமான தகவல் என்னென்னா, நான் வந்து கடலுக்கு யூஸ் பண்ணுற ராடு தான் இது. 10 அடி ராடு, கிராஸ் ஃபயர் அப்படின்னு இந்த ராடு பேர். 10 அடி ராடு தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்க, நம்ம வாங்கினது எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். இந்த ராடில் தான் நம்ம மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் எந்த ராடாக இருந்தாலும் நீங்கள் மீன் பிடிக்கலாம், உங்கள் கையில் தான் இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? இந்த இப்போ 1 கிலோ மீனுக்கு மேலே தான் அடிச்சிருக்கோம். இப்போ பண்டாரி பாறை எல்லாம் பெரிய பெரிய மீனை டார்கெட் பண்ணும்போது இதை தூக்க முடியாத நம்மளால் தூக்கிடலாம். உங்ககிட்ட அதுக்கான தன்னம்பிக்கை வேணும். போட்டால் மீன் கடிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த இடத்துலையும் நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்களா சைஸை? நம்ம இதை ரிலீஸ் பண்ணிடுவோம். எடுத்துட்டு அடுத்து போடுவோம். முதல்ல அனகொண்டா மாதிரி இருக்குது. அதே மாதிரி மீனை வந்து பெரிய சைஸாக அடிச்சுட்டு அப்படின்னா லிப் கிரிப்பர் வச்சுக்கோங்க. லிப் கிரிப்பர்னா இந்த இதை பிடிச்சிக்கலாம். அப்படி திமுற மாட்டான். என் பொம்மை தா, பொம்மையை தால, பொம்மை தாப்பா, ஒன்றும் செய்யல. பொம்மையை தர மாட்டேங்க போங்க நண்பா. மாட்டிட்டான். பொம்மையை தர்றதுக்கு யோசிக்கான். இல்லை பொம்மை எடுத்துட்டோமா. வாயை பாருங்கள், அதுக்கு பல்லும் பயங்கரமாக இருக்கும். இடம் ஃபுல்லாக பல்லாக தான் இருக்கும். அதனால் வாயை வந்து கைட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. லிப் கிரிப்பர் எப்படி செயல்படும் அப்படின்னா அந்த இடத்துல உள்ள லாக் ஆயிரும் தான். லாக் ஆகி வெளியே வந்துட்டு பார்த்தீங்களா? லிப் கிரிப்பர் இப்படி தான் செயல்படும். மீன் எவ்வளோ தான் துள்ளுனாலும் அதால் உள்ளே வெளியே போக முடியாது. அதுதான் லிப் கிரிப்பர். உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கல இந்த சைஸ் அடிக்கும்ட்டு. ஓ சரி, எடுத்து பைக்கில் போட்டுருவோம். போட்டுட்டு அடுத்து ஏதாவது மீன் பிடிக்க முடியாதுன்னு பார்ப்போம். ஊமோட காட்டு.
ஆனால் அதே மாதிரி மீன் அடிச்சிட்டுன்னா நீங்கள் விட்டுறக்கூடாது. எப்படி தூக்கணும் பார்த்தீங்களா? எதுக்காகனா அந்த செடிக்குள்ளே போயிடும். ஏன்னா நமக்கு தள்ளி அடிச்சுட்டு லாங்கில் அடிச்சுட்டு செடிக்குள்ளே உட்காந்துட்டு அப்படின்னா நமக்கு மீன் கிடையாது, தவளையும் கிடையாது. தவளையும் போயிடும், மீனும் போயிடும். அதனால ராடை மேலே தூக்கி கிளப்பிட வேண்டியதான். கர கர கரன்னு கிளப்பி கொண்டு வந்தாச்சு. எவ்வளோ தூரத்தில் அடிக்க பாருங்க மீன். சோதனை. முள் அடிச்சுட்டு என்ன நோஸ் பிளேயர் வேணும்? நோஸ் பிளேயர் எடுத்துட்டோம். நல்ல ஊக்கப்பு. ஆனால் முதல் தடவை பிடிச்ச மாதிரி பெரிய மீன் இல்லை, கொஞ்சம் சின்ன சைஸ் தான். அரை கிலோவுக்கு மேலே இருக்கணும்பா. அரை கிலோ கூட தான் செய்யுமே தவிர குறையாது மீன் சைஸ் ஃபுல்லாகவே. ஏன்னா நம்ம பிடிச்சிருக்கோம், பிடிச்சதே நம்ம கை விரல் எட்டுறாத அளவுக்கு தான் இருக்குது. உள்ளே போட்டுருவோம். உள்ளே போப்பா. விட்டுட்டு என்ன நடக்குது? என்ன ஆச்சு? ஒழுங்கா எடுக்க மாட்டேங்கோ. அடிச்சாச்சுப்பா ஒரு வழியா. சரி, குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு கறியே இல்லை நண்பா. வளைச்சு வளைச்சு போட்டிருக்கோம். பாருங்க, நல்லா சைஸாக தான் அடிக்குது. பரவாயில்ல. எப்படி தேலி மீன் நடக்கிற மாதிரி நடக்க பாருங்க. தேலி இப்படி நடக்கிற மாதிரி நம்ம வீடியோ போட்டிருப்போம். அவ்வளோ அழகாக நடக்கு, சக்கு சக்குன்னு.
ரொம்ப தள்ளி மிஸ் ஆகி போகுது. பிள்ளைக்கா பையன். ஒரு விரால் வெளியே தான் கிடக்கு, அதுக்கு ஒன்று அடிச்சிருக்கோம் பாருக்கு. இது சின்ன விரால் தான், ஒரு 300 கிராம் வரும். ரெண்டு விரால் கிடக்கு. அடுத்து ஏதாவது பிடிக்குமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அண்ணன் வந்திருக்காங்க. நேற்று வந்திருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும் நண்பா. உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு 23 விரால் அடித்தோம், ஒத்தையில் வந்திருந்தோம். இன்னைக்கு அண்ணன் வந்திருக்காங்க, ஓரளவுக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்குன்னு பார்ப்போமே. வருது வருது வருது. வந்தா போச்சு. என்ன நடக்குன்னே தெரியலையே. ஊக்கு போடுங்க ஆக மாட்டேங்கே. பிராவோ சரியில்லை. பிராவோ நம்மள ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம் இந்த பிராவோ.
வருது. ரிலீஸ் ஆயிட்டு பாருங்க, எவ்வளோ அழகா ரிலீஸ் ஆயிட்டு. கொஞ்சம் விட்டுருந்தாலும் போயிருக்கும். நம்ம பிராவை ஒழுங்கா ஊக்க ஆக மாட்டேங்குது நண்பா, அதனால தான் தப்பிச்சிட்டு இருக்கு. இது ரொம்ப பழசாயிட்டு. நம்மளே ஊரில் அவட்ட மீன் பிடிச்சிட்டோம். முள்ளு கொஞ்சம் பாயிண்ட் மழுங்கி இருக்கலாம், அதனால கூட இருக்கும். 3 மீன் விதைச்சு விட்டுருக்கோம் பாருங்க. இல்லை சரி, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனா நல்லா இருக்கும். போக மாட்டேங்குது பண்ணு. ஓப்பா பார்த்தீங்களா, 4 மீன் சம்பவம் செஞ்சிருக்கோம் பக்கத்தில் பக்கத்தில். நான் பிடிக்கும்போது கொஞ்சம் கவனம் பிடிக்க வேண்டியது. விடுப்பா.
எப்படி நடக்குது பாருங்களேன். நடை எதுக்கிட்ட தான் பழகணும். செமையாக பங்கம் பண்ணுது. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் அடிச்சு செடிக்குள்ள போய் தான் பாருங்க. சைஸ் எல்லாத்தையும் வாக்கிங்கில் விட்டுருக்கோம் நண்பா. எப்படி நெட்டுக்கு வாக்கிங் விட்டுருக்கேன் பாருங்க. இன்னும் பைக்கில் கிடக்கு ஒரு 3-4 மீன். நான் கடைசியாக காட்டுறேன் உங்களுக்கு எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத. மீனே இருந்தாலும் பிடிக்க முடியாது என்னால். என்ன காரணம் அப்படின்னா பிராவோ போயிடுச்சு. சரியான சைஸ் அடிச்சுது. இந்த பின்னு நிமிராது, இந்த பின்னு நிமிந்துட்டு போய் தவளையோட எஸ்கேப் ஆகிட்டு. இந்த பின்னு 25 ரூபா. நம்ம லோ பின்னு வாங்கி போட்டோம்னா நல்லா இருக்காது அப்படின்ட்டு அந்த பின்னு வாங்கி போட்டோம். இந்த பின்னே அந்த கிளிப்பு தெரிச்சு இதாகிடுச்சு, நிமிந்துருச்சு. சரி, பிராபோவுக்கு விடிய கிளம்புறந்துட்டு போல. அது எவ்வளோதான் அடி வாங்கும். வேறு ஸ்பேர் தவளை இருக்குது, போட்டு பார்ப்போம். அதுக்கு வேறு தவளை 150 ரூபா தவளை. பிராபோவில் தான் பிடிக்க முடியும்லாம் கிடையாது, இந்த மாதிரி பிடிக்கலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் சின்ன விராலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சின்ன சைஸ் தவளை யூஸ் பண்ணணும். கொஞ்சம் பெரிய சைஸ் விராலாக இருக்குது அப்படின்னா மொக்க தவளையை போட்டிங்கன்னா எடுக்கும். இப்படி தான் மீன் வாய் கிழிஞ்சு போகிறது. இந்த முள்ளை அடித்தோடனே எப்படி திரும்பிட்டு பாருங்க. இப்போ அடித்து மீன் விட்டுருச்சு அப்படின்னா இது போய் தாமரையில இப்படி லாக் ஆயிரும். இப்போ மீன் அடித்து மிஸ் ஆகிட்டு இந்த பொம்மை இப்படி வருது, அப்போ தாமரையில இது உட்காந்துரும், பொம்மை நமக்கு வராது. அதுதான் இதில் உள்ள பிரச்சனை. சரி, அடுத்து போட்டு பார்ப்போம். அண்ணனை தவளை வச்சுருக்காங்க, அண்ணனை போட சொல்லுவோம். எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. அண்ணன் பொம்மை அண்ணனை இப்போ காசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிகினர் அப்படின்னோடனே ராடு கேட்டிருக்காங்க. ராடு என்ன ராடை கொடுத்துருக்காங்க பாருங்க, சரியான வெயிட்டாக இருக்குது. இதை வச்சு நம்ம காசு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கடைக்காரங்க கொடுக்குறவங்க கொஞ்சம் பார்த்து கொடுங்க நண்பா, ப்ளீஸ். இந்த ஒரு உதவியும் பண்ணுங்கள். ஆனால் இவ்வளோ வெயிட்டாக கொடுத்தீங்கன்னா அவங்க எவ்வளோ நேரம் போடுவாங்க? அவங்க மீன் பிடிச்சி கற்றுக்கிறக்க வராங்க. அப்போ இவ்வளோ வெயிட்டை நீங்கள் கொடுக்கக்கூடாது. இவ்வளோ வெயிட்டாக கொடுத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் எறிவாங்க, அவங்களுக்கு கை உடஞ்சிரும். முதல்ல மீன் அடிக்கிறவங்க நம்பிக்கையை விட்டுரும். அதனால் கொஞ்சம் லைட் வெயிட் ராடாக கொஞ்சம் கொடுங்க. லோ ப்ரைஸாக இருந்தாலும் லைட் வெயிட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ராடாக சஜஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெவி வெயிட்டாக கொடுக்காதீங்க, சரிங்களா? இது ஒரு சின்ன ஒரு தகவலாக நினச்சிக்கோங்க.
அண்ணா காசு பண்ணிட்டு தான் இருக்காங்க. போட்டிருக்காங்களா? அங்கே போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. திடீர்னு எடுத்தாலும் உண்டு, எடுக்காட்டாலும் உண்டு, தெரில, பார்ப்போம். ஒரு மீனாக அடிச்சுட்டா சூப்பராக இருக்கும். பிராவோ போயிடுச்சே, எனக்கு அதான் ஒரு வருத்தமாக இருக்குது. அதை தான் வாங்கணும்.
நண்பா வெயில் ஏறிட்டு மீன் கடி இல்லை. நம்ம பிராவோ போச்சு. அதுக்கப்புறம் ஒரு மீன் பிடிச்சோம். அதுக்கப்புறம் கடி நின்றுட்டு. ஏன்னா எருமாடு அது இதெல்லாம் உள்ள தண்ணிக்குள்ளே இறங்கிட்டு, அதனால் அப்படியே மீன் களைய ஆரம்பிச்சிட்டு செடிக்குள்ளே செத்தைக்குள்ளே போய் உட்காந்துட்டு ஒன்றும் மீன் கடி இல்லை. நம்ம மீன் பிடிச்ச மீன்களை பாருங்கள், எத்தனை மீன் பிடிச்சிருக்கோன்ட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10 மீன் பிடிச்சிருக்கோம். அண்ணன் நேரத்துக்கு இன்றைக்கி வந்து பெரிய தவளையாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அடுத்த ரவுண்ட் வரும்போது சின்ன தவளையாக வாங்கிட்டு வர சொல்லணும். ராடு ஜட்ஜஸுமே பெரிய ராடாக கொடுத்துட்டாங்க, ரொம்ப நேரம் எரிய முடியாது. அதேமாதிரி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வாங்கும்போது ஒரு ஆளுக்கிட்ட கேட்டு வாங்குங்க. கடைக்காரங்க ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தான் தெரியல. சரி, இன்னைக்கு வேட்டை சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பார்த்தீங்களா சைஸு, நல்ல சைஸு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய். இன்னும் உயிரோடு தான் இருக்கான் பாருங்க. அவ்வளோ கிட்டு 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 கிட்டுமா.